வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம தென்னந்தோப்புக்கு தான் தண்ணி கட்ட போகிறோம். இன்ஜினை விட்டாச்சு ஆல்ரெடி. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. வாய்க்காலில் தண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டு இருக்குது. நம்மளுது இங்கிருந்து அந்த சைடு தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த சென்டரில் ஒரு வேலி இருக்குது. அதுக்கு அந்த பக்கமாக தான் நம்ம தோப்பு இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக போய் எல் ஷேப்பில் போய் திரும்ப பா ஷேப்பில் தண்ணி நம்ம அதுக்குள்ளே வரும், நம்ம தோட்டத்துக்குள்ளே வரும். இது ரெண்டு அப்பச்சியோட காடு. இது பெரியப்பா அண்ட் அப்பச்சி ரெண்டு பேர்த்தவங்க காடு. அப்பச்சி காடுங்கிறனால நான் இன்றைக்கி தண்ணி கட்ட வந்திருக்கேன். எப்போயுமே அப்பா தான் தண்ணி கட்டுவாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு சண்டே லீவுங்கிறதுனால இன்றைக்கி நம்ம தண்ணி கட்ட வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்தோடனே வாய்க்கால்லாம் தண்ணி அப்பா வெட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் ஒருக்கா மட்டும் வாய்க்கால் மட்டும் இல்லை, அதுலேயும் எங்காச்சும், ஏன்னா எல்லாமே மண் வாய்க்கால் தான். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம பார்க்கல அப்படின்னா எங்கேயாச்சும் சைடில் உடச்சிக்கிட்டு நம்ம காட்டுக்கு வர தண்ணி பக்கத்துலேயே காட்டுக்குள்ளேயே தண்ணி உள்ளே போயிடும். அதனால வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து தண்ணி எங்காச்சும் இங்கே இது உடச்சிக்கிட்டு போகுதான்னு மட்டும் செக் பண்ணிக்கணும். நம்மளது வாய்க்காலுக்குள்ளே அப்படியே இந்த சைடில் வந்து இந்த ஓரமாக உள்ளே போய் நேரு தான் நம்ம தோப்பு. நம்மளதில் எங்கள் அப்பச்சியோட தோப்பு இன்றைக்கி தண்ணி கட்ட வந்திருக்கு. இதில் கீழே இறங்கி ஸ்ட்ரைட்டாக அப்படியே தண்ணி நேர் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம அப்பச்சியோட தோப்பு. இன்றைக்கி தண்ணி கட்ட வந்தாச்சு. சரி, டைம் பாஸ் ஆகலை, டைம் போகலைன்னு எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்லோட் பண்ணுவோம். இது வந்து அச்சப்பா அங்கே போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள இங்கே மடை உடஞ்சி எங்கேயோ போய்கிட்டு இருக்குது தண்ணி. மெயின் வாய்க்கால போயிட்டு வர்றதுக்குள்ளார பாத்திக்கில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகி அடுத்த பாத்திக்கே போய்கிட்டு இருக்குது. நம்ம வந்து மாற்றுறதுக்குள்ளே நீ என்னடா வேணா வந்து மாற்றுறது, நானே போகிறேன்டான்னு அடுத்த பாத்திக்கு போயிருச்சு. இருங்க, மடையை மாற்றிட்டு வந்துடுறேன். ஓகே, இந்த பாத்தி வெட்டி அடைச்சி விட்டாச்சு. அடுத்த பாத்திக்கு ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து மண்டை கிராசல் இருக்குது. ஒரு லைன் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கிற தண்ணி அடைச்சி இந்த சைடில் மடையை போட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு சைடு, ஃபஸ்ட் ரைட் சைடு ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு அடுத்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கட்டணும். அதுக்காகவே போய்கிட்டு இருந்த மடையில் இந்த சைடு இருந்து வெட்டி அடைச்சிக்கிட்டு இருக்கு.
இந்த பக்கம் வெட்டி அடைச்சாச்சு. அடுத்து இது ஃபுல்லாக தண்ணி பாய்ஞ்சதும் இந்த பக்கம் சைடு இதில் மரம் கம்மி தான், ரெண்டே மரம் தான். இந்த சைடு இருக்கிற மரத்ததெல்லாம் காய்க்கலின்னு சொல்லி அப்பா வெட்டிட்டேன்னு சொன்னாங்க. நானே ரொம்ப நாளாச்சு தோட்டத்துக்கு வந்து. எனக்கு இதை சொன்னாங்க, இந்த மரமெல்லாம் வெட்டியாச்சு, இதெல்லாம் காய்க்காமல் அப்படியே இருக்கவும் ஏன் போய் வெட்டிட தண்ணிக்கு இங்கேடா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 15 மரமே என்னமோ எல்லாத்தையும் அப்பா வெட்டிட்டாங்க. அந்த சும்மா இருக்கிற மரத்துக்கு தண்ணி போகிற மாதிரி தான் பாத்தி இருக்குது. இப்போ போயிட்டு அந்த மரத்துக்கு தண்ணி போகாத மாதிரி நம்ம மடையை வெட்டி போட்டு அடைக்கணும். கொஞ்சம் தண்ணி போகட்டும், அப்போ தான் நம்மளால் வந்து வெட்ட முடியும், வெட்டி அடைக்க முடியும். இல்லை தண்ணி போகட்டும், சரி தண்ணி போகட்டும் மக்களே. இது ஒரு கொழும்சிங்கா செடி இருக்குது, அதுக்காச்சும் தண்ணி போகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு மடையை அடைச்சிக்குவோம். இந்த பாருங்க கொழும்சிங்கா செடி இப்போ தான் சின்ன கண்ணாக இருக்குது. பெருசாச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெட்டுப்பா வாய்க்கால் தான் போட்டிருக்கு. 1 2 3 4 மரம் இல்லைன்னா 3 மரத்துக்கு வந்து நெட்லி நெட்லி போட்டிருக்கு. இது வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு சைடு இருக்கும்போது உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து அங்கேருந்து வரும்போது ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி கட்டிட்டு வரலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து மரம் வந்து நேர் நேர் இருக்கிறதுனால பாத்தி வந்து இந்த மாதிரி நேர் நேர் இருக்குது. அதனால் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக கட்டிட்டு வந்து கட்டி முடிச்சு தண்ணி கட்டி முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு அந்த லாஸ்ட்டிலிருந்து அங்கேருந்து இப்படியே நம்ம இந்த சைடில் ஃபுல்லாக தண்ணி கட்டிகிட்டே மேலே போய்கிட்டே இருப்போம். இந்த சைடில் ஃபுல்லாக ரிட்டன் அப்படியே போய்கிட்டு இருக்கணும். இதே மரம் கிராஸில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்துச்சு அப்படின்னா ஆப்போசிட் ஆப்போசிட் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க வாய்க்கால், நம்ம அங்கேருந்து வரப்போ ரெண்டு சைடு மாற்றி மாற்றி கட்டிட்டு வந்துக்கலாம். ஆனால் இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் நல்லா வாய்க்கால் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த சைடு வந்து தண்ணி கட்ட போகிறோம். கொஞ்ச நேரம் விட்டுட்டு போனால் மடை உடஞ்சிக்கிட்டு உடஞ்சிக்கிட்டு போயிடுது. மம்முட்டி வேறு எங்கேயோ வச்சுட்டேன், மம்முட்டி வேறு தேடி எடுக்கணும். போதும் நமக்கு ஓரளவு கொழும்புச்சிங்க செடிக்கு தண்ணி பாஞ்சிக்கிச்சு. இதை ஃபுல்லாக அடைச்சி விட்டுரும். அப்போ தான் இந்த பாத்தி ஃபுல்லாக சீக்கிரம் நம்பும். இல்லை ரொம்ப நேரம் ஆகும் இந்த பாத்தி ஃபுல்லாக நம்புறக்கு. அது தண்ணி போச்சு அப்படின்னா அள்ளி மடை போட்டுடலாங்க, சீக்கிரம் அடைச்சிடலாம். அதுவே தண்ணி போகாமல் வரக்காட்டுக்குள்ளே வெட்டணும்னு வச்சுக்கோங்க, மம்முட்டியில் வெட்டவே முடியாது. அதனால கொஞ்சம் தண்ணி போகட்டும் அப்படின்ட்டு வெட்டி வெட்டி மடை போடுது. இந்த பக்கம் அவ்வளோ ஃபுல்லாக அடைச்சாச்சு. அந்த சைடு வேறு உடச்சிக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம போகிறதுக்குள்ளே முழு பாத்தி வாய்க்காலே உடச்சே போடுச்சு. அவ்வளோதான் போதும். இந்த வாய்க்கால் நம்ம அப்படியே மடை மாறி விட்டுறலாம்.
நம்ம இப்போ வாய்க்காலை வெட்டி விட்டாச்சு. இப்போ தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த பாத்திக்கிட்ட வச்சிடலாம். ஏன் அப்படின்னா இந்த பாத்தியில் மட்டும்தான் அதிக மரம் இருக்குது. அதுலேயே லைனில் 3 மரம், இங்கே 2 4, அந்த பக்கம் 1 5, இந்த பக்கம் 6 மரம். இந்த சென்டர்லலாம் மரமெல்லாம் பட்டு போச்சுங்காட்டி இன்னும் மரம் எதுவும் வைக்கலை. இந்த லைனில் வைக்க சேராதனால இந்த லைன் கூட அப்படியே எல்லாத்தையும் சேர்த்தி விட்டாச்சு. அடுத்து லாஸ்ட்டு பாத்தி மட்டும்தான். அந்த ஒரு மரம் காய்க்கவே இல்லை, ரொம்ப நாளாக சும்மா அப்படியே இருக்கவும் அறுத்துட்டாங்க. இந்த மரம் அப்படியே இருக்குது. இந்த லைனில் வந்துச்சு அப்படின்னா இந்த லாஸ்ட்டு மரத்தை கட்டி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சுச்சு. இந்த 2 மரத்தையுமே அறுக்க சொன்னதுக்கு அறுக்கலின்ட்டு தான் அறுக்காமல் போயிட்டாங்களாம். அந்த மரமெல்லாம் ரொம்ப வருஷமாச்சு, இதெல்லாம் காயே வர மாட்டேங்குது. குரம்பை விடுது, குரம்பை பூரா அப்படியே விழுந்துருது. அதில் குரம்பையே இல்லை, வெறும் பாலை மட்டும்தான் இருக்குது. இந்த மரத்தில் வச்சுட்டு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அப்பா எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. இந்த தென்னந்தோப்பெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் இங்கே தான் வீடே இருந்துச்சு. இந்த ஏரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வீடே இருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே தான் ஜாலியாக இருக்கும். எங்கள் பாப்பா 2 பேர், அண்ணா, ஏகப்பட்ட ஆள் இங்கே தான் இருந்துச்சு. எல்லாமே இங்கே தான் விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ எல்லாமே அப்படியே காடாயிருச்சு. கடைசிக்கு இந்த நிலவுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த பனை மரம் மட்டும்தான் நான் எதுவுமே பண்ணால் அப்படி வச்சுருக்காங்க. மாமரம் இருந்துச்சு, மாமரத்தையும் எங்கள் அப்ச்சியெல்லாம் போட்டே தள்ளிட்டார். நம்மளே இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தண்ணி கட்டுறதுக்கே வந்திருக்கோம். ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. ஒன்றா என் மாப்பிள்ளை வந்து கட்டிடுவான், இல்லை அப்படின்னா அப்பா கட்டிடுவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஆளுங்களை யாராச்சும் கூலிக்கிட்டே கட்டிடுவாங்க தண்ணி மட்டும். நம்மளால் வரவே முடியறதில்ல. வேலைக்கு போயிடுறோம். சண்டே ஒரு நாள் தான் லீவுங்கும்போது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அங்கே போயிடுறோம். வரவே முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி தான் வந்துச்சு. அதுவும் இன்றைக்கி மதியம் 1 மணிக்கு மேலே தான் அப்போயே சொன்னாங்க தண்ணி கட்ட சொல்லியிருந்துருக்கலாம், காலையிலே கூப்பிட்ருக்கலான்னு. மதியம் 1 மணிக்கு மேலே தான் வந்தோம். வந்துட்டு இப்போ தண்ணி கட்ட ஆரம்பித்தாச்சு. மணி எத்தனை மணி பார்த்தீங்கன்னா 3:30 ஆச்சு. இப்போ தான் ஒரு 1.5 ஒரு மணி நேரமாக 3/4 மணி நேரமாக அந்த சைடுலேருந்து ஒரு 4 5 6 10 தான் கட்டியிருக்கு. எப்படி இந்த சைடு கட்டி முடிச்சுட்டு இப்படிக்கா போகும்போது எப்படியும் மணி 5 மணி ஆயிரும். நம்ம இன்றைக்கி தண்ணி கட்டுறோம், ஃபுல்லாகவே தண்ணி கட்டணும். கிணத்துலேயும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே தண்ணிக்கு தான் கட்ட போகிறோம். ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் மக்களே.